அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்னைக்கு நம்ம கால்வலி தைலம் பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான முறை தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், சுண்ணாம்பு தண்ணீர், கற்பூரம், இது மூணும் தான். இப்போ இந்த மூணையும் வச்சு எப்படி எளிமையான முறையில் கால்வலி தைலம் தயாரிக்கிறது அப்படின்னு நம்ம குருநாதர் கோவிந்தன் ஐயா சொல்லுவாங்க. அதோட சுண்ணாம்பு தண்ணீரும் நீங்கள் எப்படி தயாரிக்கணும் அப்படின்றத அதையும் சேர்த்து சொல்லிடுவாங்க.
இப்போ நம்ம முதல்ல இந்த கற்பூரம் போடுதோம். அரை லிட்டரு தேங்காய் எண்ணெய்க்கு அரை லிட்டரு வந்து சுண்ணாம்பு தண்ணி. இந்த சுண்ணாம்பு தண்ணி எப்படின்னா கல் சுண்ணாம்பு நம்ம வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா நீத்திடணும். நீத்திட்டு தண்ணி கொஞ்சம் கூட மட்டும் ஊற்றி நீத்தி வச்சிட்டோம்னா மறுநாள் பார்த்திங்கன்னா தெளிஞ்ச தண்ணியாக இருக்கும். அந்த தெளிஞ்ச தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி கேனில் எடுத்து வச்சுக்கிடணும். எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம சூடம் போட்டாச்சு. அந்த சூடத்தில் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்ற போகிறோம். ஏன்னா அது வந்து நம்ம குலுக்குறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு முக்கால், அதாவது ஒரு 400 மில்லி தான் ஊற்ற போகிறோம். அதே அளவுக்கு நம்ம சுண்ணாம்பு தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த தைலம் வந்து இது மாதிரி தயிர் போல் நல்லா வெண்ணெய் போல் நல்லாயிருக்கும். நம்ம வர்ம தைலம் மற்ற தைலங்கள்லாம் போடும்போது நிறைய மூலிகைகள்லாம் சேர்த்து நம்ம காய்ச்சுதோம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலையே எல்லோரும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் வந்து இது எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. சுண்ணாம்பு தண்ணி, தேங்காய் எண்ணெய், கற்பூரம், பச்சை கற்பூரம் போடுறவங்களும் போட்டுக்கலாம். இந்த தைலத்தோடைய பலன் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ கால் வலி, கை வலி, இப்போ அடிபட்ட வீக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அந்த இடத்த நல்லா அழுத்தி தேய்ச்சோம்னா அந்த தேய்ச்ச இடத்துல உடனேயே ஒரு நீர் கோர்த்துட்டு வந்த மாதிரி வரும். அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெட்ட நீர் வெளியேறி உடனே அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த வலியை உடனே குறைக்கும்.
அதாவது ஆரம்பத்தில் உள்ள வலி, அடிபட்ட வீக்கம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு இந்த கேட்கும் இந்த தைலம். நிரந்தரமாக அடிக்க ஒருக்கா நம்ம இது போடலாமான்னா தாராளமாக இது போட்டுகிட்டே வரலாம். இது வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த எலும்புகளுக்கு உடனே உள்ள ஊடுருவி பாய்ஞ்சி இந்த வலியை வந்து ஒரு நல்லா கேட்கும். சாதாரண மக்களும் எளிமையில் தயாரிக்கக்கூடிய இந்த தைலம் இது வந்து நம்ம நிறையா காலேஜ்லேயும் சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம வகுப்பில் இலவச மூலிகை வகுப்புலேயும் செஞ்சு காட்டியிருக்கோம். நிறையா மருந்துகளுக்கும் நம்ம நிறைய பேருக்கும் நம்ம செய்து கொடுத்துருக்கோம். அதே இந்த நாள்பட்ட வலி ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படின்னா அது உள்ளுக்க மருந்து கொடுத்துட்டு நம்ம இதை கொடுக்கலாம். உள்ளுக்க மருந்து உயர்ந்த மருந்துகள் நம்ம கொடுத்து அதுக்குள்ளே நம்ம தைலம் நம்ம அதுக்குள்ளே மருந்துகளை நம்ம நிறைய போட்டிருக்கோம், வீடியோலையும் சொல்லியிருக்கோம். அந்த அயவீர சுந்தரம், லிங்க சுந்தரம், இதோட நம்ம யோகரச குருக்கள் மாத்திரை, அரிஷ்டம் எல்லாம் நம்ம சேர்த்து கொடுக்கும்போது விரைவில் அவங்களுக்கு குணமாகும். அதனால் வந்து ஒரு எளிமையான மருத்துவம். இந்த மாதிரி எளிமையான மூலிகைலாம் நிறையா மருத்துவம்லாம் இருக்குது. நம்ம அப்பப்போ வீடியோவில் நம்ம பார்த்துட்டே காட்டுவோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நிறைய உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய வீடியோ போட போகிறோம். நன்றி, வணக்கம்.